நான் அனுப்பிய இந்த தங்கப்பெட்டி எதையெல்லாம் உள்ளடக்கியுள்ளது? உனக்காக அதிர்ஷ்டத்தையும் நன்மையையும் செல்வத்தையும் நல்ல பெயரையும் வாழ்வில் திடீர் உயர்வையும் உனக்காக நான் இப்பொழுது அனுப்பி வைத்திருக்கின்றேன். இந்த பெட்டியை தொடுவது போல நாம் சில எண்ணங்களையும் தொட வேண்டும், சில நற்பண்புகளையும் தொட வேண்டும், சில ஆன்மீக வழிகளையும் தொட வேண்டும். அப்பொழுது அந்த பேரதிர்ஷ்ட பெட்டி திறந்து வாழ்வில் நல்ல மாற்றங்கள் வந்து குவியும். எனக்கு நல்லது வரும் என்கின்ற நம்பிக்கை எந்த நிலையிலும் மனதை உடைக்காமல் எதிர்காலம் நிச்சயம் சிறப்பாகும் என்று நம்பிக்கையை வளர்த்தல் பேரதிர்ஷ்டத்தை பெறுவதற்கான எண்ணங்களாகும். நல்ல அதிர்ஷ்டம் சில நேரம் காத்திருப்பவர்களுக்கு மட்டும்தான் திறக்கின்றது. பிறர் முன்னேற்றத்தில் களிப்படையும் சந்தோஷம் அடையும் மனம் உன்னை எப்பொழுதுமே உயர்த்தும். அதாவது பிறர் நலனில் நீ ஆனந்தம் கொள்ள வேண்டும். பிறருக்கு ஒன்று கிடைக்கும் பொழுது அதை பார்த்து நீ மகிழ்ச்சி அடைந்தால் அந்த சந்தோஷம் உனக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தது பிறருக்கு கிடைக்கும் பொழுது அதை பார்த்து சிறிதும் பொறாமைப்படாமல் அவர்களுக்கு கிடைப்பதை பார்த்து எந்த அளவிற்கு நீ மனம் சந்தோஷப்படுகின்றாயோ அந்த அளவிற்கு அந்த சந்தோஷம் உன்னால் ஈர்க்கப்படும். பிறருக்கும் கொடுத்து வாழக்கூடிய அந்த எண்ணம், பிறருக்கு கொடுக்க தெரிந்தவனுக்கு இன்னொரு பெட்டியை இது தானாகவே கொடுக்கும். எதை நாம் பெற்றிருந்தாலும் அது பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய எண்ணம் இருந்தால் பல மடங்கு நன்மை உன்னை தேடி வரும். துணிச்சலோடு செய்யக்கூடிய சில விஷயங்கள் அதிர்ஷ்டத்தை உன் பக்கம் திருப்பிவிடும். நீ எடுத்த அந்த துணிச்சலான முயற்சிகள் எல்லாம் புதிய அதிர்ஷ்டத்தை நன்மையின் வாயிலாக திறந்து இப்பொழுது உன்னுடைய வாழ்விற்கு வந்து சேரும். தோல்வியை கூட அஞ்சாமல் எதிர்த்து முன்னேறுவதுதான் வெற்றிக்கு பாதை. நியாயத்தை தழுவி காப்பது. முருகன் தருகின்ற இந்த அதிர்ஷ்டம் எப்பொழுதுமே தர்மத்தின் பக்கம்தான் நிற்கும். தர்மம்தான் உன்னை காக்கும். தினமும் உன்னுடைய கனவை எழுதிப்படி. மனதில் விதைத்த அந்த கனவு துணிச்சலாக செயலில் மாறினால் அதிர்ஷ்டத்தை தானாக உன் வாழ்வானது வரவேற்றுவிடும். தினமும் 108 முறை என்னுடைய மந்திரத்தை நீ சொல்வாயானால் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். உன் மனதில் எழக்கூடிய அந்த குழப்பங்கள் தெளிவாகும். திருச்செந்தூர், பழனி, திருத்தணி போன்ற தலங்களை நினைவில் வைத்து பிரார்த்தனை செய்வது உன்னுடைய வீட்டிலேயே நீ இருந்தாலும் அருள் உன்னை வந்து தேடி வருவதற்கான வழி, அதிர்ஷ்டம் உனக்கு கிடைப்பதற்கான வழி. என் முன் நீ தினமும் தீபம் ஏற்றுவது அதிர்ஷ்டத்தின் கதவை உனக்கு திறக்க வழியை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தை கவர உனக்கு உதவும். முருகன் நான் சிவகுமாரன் என்பதால் சிவனையும் தொழுவது அதிர்ஷ்டத்தின் இரு கதவுகளையும் திறக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். உன்னை தேடி வந்து கொண்டிருப்பது மாபெரும் அதிர்ஷ்டம். நீ தங்க பெட்டியை தொட்டிருப்பது உன் மனதில் நல்ல எண்ணங்களை வரவேற்றதற்கான அர்த்தமும், துணிச்சலோடு முன்னேறப் போகின்றாய் என்பதற்கான அறிகுறியும், ஆன்மீகத்தை நம்பி நடை போடப் போகின்றாய் என்பதற்கான ஒரு வலியுறுத்தலும் தான். உன் பெயரானது உயர்ந்து செல்வம் பெருகி வாழ்வில் வளம் காணும். இன்றிலிருந்து உன்னுடைய வீட்டிற்குள் அதிர்ஷ்டம் வந்து குடியிருக்கும் என்பதுதான் இப்பொழுது நான் உனக்கு உணர்த்தக்கூடிய உண்மை. உன் வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் நீங்கி வறுமைகள் ஒழிந்து உன்னுடைய கரம் செழிப்பாக பிறருக்கு கொடுத்து கொடுத்து சிவக்கக்கூடிய வகையில் மாறப்போகின்றது என்பதை உணர்த்துவதற்கான அடையாளம்தான் நான் இன்று உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேரதிர்ஷ்டம். உன் வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையும் நீ சந்திப்பாய். எல்லா துன்பங்களையும் சந்தித்து முடித்து விட்டாய். இனி இன்பங்களை அதிகமாக சந்தித்து மகிழ்வாய். நல்லது நடக்கும்.